ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
தக்ஷகாண்டம் அதில் முப்பது. தாக்ஷாயணியை தந்தை அவமதித்தல். ததீசி முனிவர் அங்கிருந்து கிளம்பிச் சென்ற பிறகு துர்க்குணமே வடிவான தக்ஷனுடைய பலம், வீரியம், துணிச்சல், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் ஆகிய அனைத்தும் அடியோடு பறிபோய் விட்டன. அவனுடைய கொடிமரம் இரண்டு துண்டுகளாகி கீழே பூமியில் விழுந்தது. அவன் மனைவியின் கழுத்தில் கட்டியிருந்த திருமாங்கல்யக் கயிறு அவள் கழுத்திலிருந்து அறுபட்டு கீழே விழுந்தது. யாகத்திற்கான பசுக்களை கட்டுவதற்காக நட்டிருந்த யூபஸ்தம்பத்தின் மீது காக்கைகளும் கழுகுகளும் பறந்து வந்து உட்கார்ந்தன. இம்மாதிரியான அநேக அபசகுனங்களைக் கண்ட பிறகுங் கூட தக்ஷன் சிறிதும் மனம் தளராமல் முதலில் விஷ்ணுவையும் பிறகு பிரம்ம தேவனையும் வணங்கித் துதித்துவிட்டு அதன் பிறகு தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பற்பல உபசாரங்களையும் செய்யலானான். அதன் பிறகு அவன் தன்னுடைய பெண்களுக்கும் மருமகன்களுக்கும் ஏராளமான ஆடை ஆபரணங்களை வெகுமதியாகக் கொடுத்தான். பிறகு அங்கு திரண்டு வந்திருந்த அந்தணர்களுக்கு காமதேனுவினால் கொடுக்கப்பட்ட உணவுப் பொருட்களையும் சிந்தாமணியிலிருந்து உண்டான ஆபரணங்களையும் இரத்தினங்களையும் ஏராளமாக வழங்கி அவர்கள் மனதை மகிழ்ச்சியடையச் செய்தான். அந்த பிரம்மாண்டமான யாகசாலையில் தேர்கள், குதிரைகள், யானைகள் முதலானவற்றின் சப்தங்கள் சமுத்திர ஒலி போல் கிளம்பி எழுந்தன. பற்பல விமானங்களில் ரம்பை முதலான அப்சரப் பெண்கள் அதி அற்புதமாக நடனமாடினார்கள். இனிய குரல் படைத்த வித்யாதரர்கள் செவிக்கு இதமளிக்கும் வகையில் இன்னிசை கானம் பாடினார்கள். தேவர்கள் தங்கள் மனைவிமார்களோடு வெகு குதூகலமாக அங்கே வீற்றிருந்தார்கள். அந்தணர்களுக்கு வேண்டிய மட்டும் தான தர்மங்களை செய்து முடித்த தக்ஷன் துரிதமாக அக்னியை மூட்டி ஹவிஸை புசிக்க விரும்பி அங்கே வந்திருக்கும் தேவர்களுக்கு வரிசை கிரமமாக மந்திரங்களைச் சொல்லி ஆகூதிகளை வழங்கினான். அதே சமயத்தில் இந்த விவரங்களையெல்லாம் அறிந்து கொண்ட நாரத முனிவர் கைலாய மலையை நோக்கி விரைந்து சென்று வீற்றிருந்த பார்வதி பரமேஸ்வரர்களை பக்தி சிரத்தையோடு வணங்கினார். பிறகு அம்முனிவர், மகாதேவனே, பிரம்ம புத்திரியான தக்ஷன் யாகங்களின் நாயகரான தங்களை புறக்கணித்துவிட்டு தங்களுக்கு ஹவிர்பாகத்தை அளிக்காமல் மற்ற தேவர்களையெல்லாம் பூஜை செய்து யாகத்தை நடத்தி வருகிறார் என்று கூறினார். அதை கேட்டதும் பார்வதி தேவி மட்டற்ற மகிழ்ச்சியை கொண்டவளாக அந்த யாகத்தை பார்க்க வேண்டுமென்று தன் மனதிற்குள் நிச்சயப்படுத்தி கொண்டாள். ஆகவே அவள் தன் பதியான பரமேஸ்வரரை நோக்கி, தேவரே, நானும் யாகத்தை பார்த்துவிட்டு விரைவில் இங்கே திரும்பி வந்து விடுகிறேன். அதற்கான அனுமதியை தாங்கள் எனக்கு தர வேண்டும் என்று கேட்டாள். அதை கேட்டதும் மகேஸ்வரன் புன்முறுவல் பூத்த வண்ணம், கல்யாணி, நீ எப்படி அங்கே செல்ல முடியும்? அந்த தக்ஷன் உன்னையும் என்னையும் யாகத்திற்கு வரும்படியாக அழைக்காமல் புத்தி மோகத்தால் என்னை மட்டும் விலக்கிவிட்டு மற்ற தேவர்கள் அனைவரையும் வைத்து பூஜை செய்கிறான். ஆகையால் நீ அங்கே செல்வது சரியென்று எனக்கு படவில்லை என்று கூறினார். ஆனால் பார்வதி தேவியோ தன் தந்தையின் மீது கொண்டுள்ள பாச மிகுதியால் தன் நாயகரை நோக்கி மீண்டும் அதையே வற்புறுத்தி கேட்டாள். குறைந்த மதி படைத்த என் தந்தையின் அபசாரத்தை தாங்கள் இப்போது மன்னித்து விட்டு எனக்கு சம்மதம் கொடுங்கள். நான் அவர் செய்து கொண்டிருக்கும் யாகத்தை மட்டும் பார்த்துவிட்டு விரைவிலேயே இங்கு திரும்பி வந்து விடுகிறேன் என்று அவள் வேண்டினாள். மகாதேவனும் அவளுக்கு சம்மதம் கொடுக்கவே அவளுடைய கட்டளையின்படி சிவகணங்கள் கொண்டு வந்து வைத்த பெரிய விமானத்தில் பார்வதி தேவி ஏறி அமர்ந்து கொண்டாள். அநேக கோடி சூரிய பிரகாசம் வாய்ந்ததும் அநேக விதமான இரத்தினங்களினால் அலங்காரம் செய்யப்பட்டதுமான அந்த விமானத்தில் பார்வதி தேவியோடு அவளுடைய தாதி பெண்களும் சென்றார்கள். சுமாலினி, மாலினி என்னும் இரு பெண்கள் தேவிக்கு திவ்யமான குடையை பிடித்தார்கள். மங்களை, சுமனஸ் ஆகிய பெண்கள் சாமரங்களை வீசிக்கொண்டும் நந்தி தேவரின் மனைவியும் அழகு கொழிக்கும் தேகவனப்பை பெற்றவளுமான சுகேசி என்பவள் தேவிக்கு பாதுகைகளை அணிவித்தும், அனிந்திதை, கமலினி என்பவர்கள் மலர்மாரி பொழிந்து கொண்டும் மற்றும் அநேக தேவ மாதர்கள் தங்கள் கைகளில் விசிறிகள், வெற்றிலை பெட்டிகள், புஷ்ப மாலைகள், சந்தனம் ஆகியவற்றை வைத்து கொண்டும் அழகு வாய்ந்த அப்சரப் பெண்கள் நாட்டியமாடிக் கொண்டும் மற்றும் அநேக விமானங்களில் அமர்ந்திருக்கும் சிநேகிதிகளினாலும் கிளியை கரத்தில் பிடித்திருக்கும் தோழிகளாலும் குயில் ஹம்சம் ஆகிய பட்சிகளை கைகளில் தாங்கியவர்களாகவும் நாணத் தங்க குருவிகளை கையில் பிடித்து கொண்டிருப்பவர்களாலும் இன்னும் இது போன்ற ஏராளமான தேவ மாதர்களாலும் வாத்திய கோஷ்டங்களின் முழக்கங்களினாலும் புடைசூழப்பட்ட வண்ணம் ஸ்ரீ கௌரி தேவி விமானத்தில் புறப்பட்டுச் சென்றார். அப்போது பன்னிரண்டு கோடி பூதர்கள் குடைகளையும் ஆயுதங்களையும் கைகளில் தாங்கிய வண்ணம் பெருத்த ஆரவாரத்தோடு தேவியுடன் புறப்பட்டுச் சென்றார்கள். சோமநந்தன் என்னும் கணத்தலைவன் அடிக்கடி தேவியை நமஸ்கரித்து வணங்கியபடியே சென்றான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.